தமிழ்நாட்டிலே மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்னா அது இதுதாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த சட்டைநாதரை நம்ம சீக்கிரம் தரிசனம் பண்ண முடியாது. அவருக்கு தினமுமே அர்த்த ஜாமங்கள்ல பூஜைகள் நடக்கும். அது ரொம்பவே பயங்கரமா இருக்கும்.
அந்த கோயிலுக்கு நினைச்ச உடனேலாம் போக முடியாது. நானும் ஒரு ரெண்டு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் போக முடியல.
தோணியில வந்து இந்த ஊர்ல வந்து தங்கி இந்த உலகத்தை மீண்டும் உருவாக்குனதால தான் இந்த கோயில உள்ள சிவனுக்கு தோணியப்பர்னு ஒரு பேரும். இதுதான் பஸ் ஸ்டாண்டு சீர்காழி.
இரண்டு முக்கியமான சிவனை போய் தரிசனம் பண்ண போறோம். அதுதாங்க தோணியப்பர், அப்புறம் சட்டைநாதர். அவர்களை இந்த படிக்கட்டுகள் மேலே ஏறி போய் தான் பார்க்கணும். இதுதாங்க அந்த கட்டுமலை கோயில். ரொம்பவே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. சுதை சிற்பங்களும் அந்த பெயிண்ட்டும் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குங்க. போது தோணியாக வந்து இந்த உலகத்தை காத்தவர் தான் தோணியப்பர். புனுகு சட்டம்ங்கிற ஒரு விசேஷ பொருளை வச்சு பூஜை நடத்துவாங்க. அது ரொம்பவே அரிது. அந்த பூஜையை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் அதை பார்க்க முடியும். சட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாம மாந்திரிகம், பில்லி சூனியம் போன்ற பிரச்சனையும் தீரும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு கோயிலுக்கு போக போகிறோங்க. எந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வண்டி வாங்கியிருக்கோம். ராயல் என்ஃபீல்டில் ஜிடி சிக்ஸ் ஃபிஃப்டி புது வண்டி வாங்கினதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு கோயிலுக்கு போகணுங்கிறதுக்காண்டி ரொம்ப நாளாக ஒரு முருகன் கோயிலுக்கு போகணுன்னு பார்த்தேன். அப்படி முடியல. சரி, நம்ம சைட்லேயே ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில்னா பக்கத்தில் சீர்காழி சட்டநாதர் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு நினைச்ச உடனேலாம் போக முடியாது. நானும் ஒரு ரெண்டு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் போக முடியல. இன்னைக்கு தான் போகிறேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு அங்கே போய் பார்க்கலாம். புது வண்டி வாங்கி முதன் முதல்ல வெளியூரில் உள்ள ஒரு கோயிலுக்கு போகிறதால இந்த கோயிலுக்கு போகிறது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, ரொம்பவே சக்தி வாய்ந்த அந்த சட்டநாதர் கோயிலுக்கு போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ சீர்காழி பார்த்தீங்கன்னா ரொம்பவே தொன்மையான ஒரு ஊருங்க. இந்த ஊருக்கு வந்து சங்க காலத்திலே இந்த புராண வரலாறு எல்லாம் சொல்கிறாங்க. சிவன் பார்த்தீங்கன்னா இந்த உலகமே அழியும் போது, இந்த உலகமே நீரால் கடல் நீரால் சூழும் போது தோணியில வந்து இந்த ஊர்ல வந்து தங்கி இந்த உலகத்தை மீண்டும் உருவாக்குனதால தான் இந்த கோயிலில் உள்ள சிவனுக்கு தோணியப்பர்னு ஒரு பேரும், இந்த ஊருக்கு வந்து சங்க காலத்துல தோணிபுரம்னு பெயர் இருந்ததாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வேணுபுரம், பிரம்மபுரம், ஸ்ரீகாளீஸ்வரம், ஸ்ரீகாளின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கள் இருக்கு. இந்த காளி தெய்வம் வழிபட்டதால தான் இந்த ஊருக்கு ஸ்ரீகாளி அப்படிங்கிற போல பேர் வந்திருக்கு. அந்த ஸ்ரீகாளிங்கிறது அப்படியே சீர்காழின்னு மழுவனதால அப்படின்னு சொல்றாங்க. அதால சங்க காலத்துலேருந்து இந்த ஊருக்கு நிறைய தொன்ம வரலாறு, புராண கதைகள் எல்லாமே இருக்கு. இந்த ஊருக்கு மேலும் புகழ் சேர்க்கிறது இந்த சட்டநாதர் கோயிலுங்க. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம் ஆகிய ஊர்கள்லேருந்து அடிக்கடி பேருந்து வசதி இந்த ஊருக்கு இருக்கு. அதனால நீங்கள் ஈஸியாகவே இந்த கோயிலுக்கு வரலாம். இது சுற்றியும் நிறைய கோயில்கள் இருக்குது. நல்ல டவுனுங்கிறதால நீங்கள் காலையிலேயே வரணுன்னாலும் இங்கே தங்க நிறைய வசதிகள் எல்லாமே இருக்குது. ஸ்ரீகாளி கொஞ்சம் பெரிய ஊர் தாங்க, போய் பார்க்கலாம் வாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம டவுனுக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
ஒரே கோயிலில் மூணு சிவனை பார்க்க போகிறது இந்த கோயிலில் ரொம்பவே சிறப்பான சக்தி வாய்ந்த கோயில். மூணு சிவன் ஒரே கோயிலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆகச்சிறந்த சிறப்பு. நிறைய கோயில்களில் பார்க்க முடியாது. பார்ப்போம். மூன்று சிவன்களுக்கும் வெவ்வேறு பூஜைகள் உண்டு. அதெல்லாம் பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே போய் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். பஸ் ஸ்டாண்டு வர போகிறோங்க. ஸ்ரீ சீர்காழி பஸ் ஸ்டாண்டு இப்போ தான் வரப்போகுது. காலே ரொம்ப பரபரப்பாக இருக்குங்க ஊர். இதுதான் பஸ் ஸ்டாண்டு சீர்காழி. இதுதான் தெற்கு வீதி கோயில் போகிறது. இதுதான் கோயிலோட கீழ வீதி, அதாவது கீழே தேர் வீதின்னு சொல்கிறாங்க, தேரோட வீதி. இங்கே கோயில் வாசல் இருக்குன்னு பார்த்தேன், அது தெற்கு வீதியாக இருக்குது. இந்த தேர்லாம் நிற்கிதுங்க. இதாங்க வாசல். இந்த பழைய மண்டபம், சுவாமியை தூக்கிட்டு வந்து தேரில் போகிற சன்னதி தெரு. சட்டநாதர் கோயிலுக்கு வந்துட்டோம். சீர்காழி சட்டநாதர் கோயில்.
இப்போ நம்ம கோயிலோட கிழக்கு ராஜகோபுர வாயில நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கோயிலோட நந்தவனம் இருக்குது. அதுக்கு அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பசுமடம் இருக்குங்க, அதாவது கோசாலை போல. இந்த கோயிலுக்கு மொத்தம் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்னு நான்கு வாசல்கள். கிழக்கு ராஜகோபுரம் ரொம்ப சின்னதாகவும் அழகாகவும் இருக்கும். தெற்கு ராஜகோபுரம் தான் இருக்கிறதுலே ரொம்பவே பெருசு. இந்த கோயிலுக்குள்ள நம்ம இப்போ காலடி எடுத்து வச்சுட்டோம். கோயிலோட ராஜகோபுரத்து செவத்துல கணபதி சிலை இருக்கு. நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம். மொத்தம் இந்த கோயிலுக்கு இரண்டு பிரகாரங்கள் இருக்கு. நம்ம இப்போ முதல் பிரகாரம் பெரிய பிரகாரத்தில் இருக்கோம். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா கோயிலோட ஆஃபீஸ் எல்லாமே இருக்கு. வலது பக்கம் திருக்குளம் இருக்கு. நம்ம அப்படியே தொடர்ந்து உள்ள போயிட்டு கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. நான் கோயிலை சுத்தி ஃபுல்லாவே கவர் பண்ணியிருக்கேன் ஓரளவுக்கு. அதாவது வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம பலிபீடம், நந்தி, கொடிமரத்தை தாண்டி நம்ம கோயிலுக்கு உள்ள போக போறோம். இப்போ ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கோயிலோட கும்பாபிஷேகம் நடந்தது. அதனால கோயில் ரொம்ப நீட்டாகவும் சுத்தமாகவும் இருக்கு. அப்படி சுத்தம் பண்ணும்போது தான் நிறைய சிலைகளும் தேவார செப்பேடுகளும் நமக்கு கிடைச்சது.
இந்த கோயிலில் மொத்தம் நம்ம மூன்று சிவபெருமான்களை பார்ப்போம். இப்போ முதல் சிவனை போய் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கோயிலோட இரண்டாவது சுற்றுல இருக்கோம். இந்த சுற்று ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ இந்த சுற்றுல போய் நம்ம பிரம்மபுரீஸ்வரரை பார்க்க போறோம். தோணியப்பரா காட்சி அளிக்கிற சிவனோட மர சிற்பத்தை செஞ்சு வச்சிருக்காங்க. கூடவே ஆதிநாத்தோட சிற்பமும். இங்க உள்ள பிரம்மபுரீஸ்வரர் சிவனை பிரம்மா வழிபட்டதால தான் அவருக்கு பிரம்மபுரீஸ்வரர்னு பெயர் வந்திருக்கு. முத்து சட்டைநாதரோட உற்சவர் சிற்பம் அந்த இடத்துல இருக்குங்க. பிரம்மாவோட அகங்காரத்தை நீக்கிய சிவபெருமான். அது மட்டும் இல்லாம இங்க உள்ள பிரம்மபுரீஸ்வரர் சிவன் சுயம்புலிங்கங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு சிறப்பான விஷயம். இந்த கோயிலோட தீர்த்த குளத்தோட பெயரும் பிரம்ம தீர்த்தங்கிறது மேலும் ஒரு கூடுதல் விஷயம்.
நம்ம அப்படியே பிரம்மபுரீஸ்வரரை வணங்கிட்டு வந்தால் இங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்களோட மண்டபங்க. இங்கே பாருங்க, கட்டுமலை அறுபத்தி மூணு நாயன்மார்களோட அந்த மண்டபம். இங்கே வந்து திருஞான சம்பந்தரோட பிறப்புத்தலம், அவதரித்த ஊர் இது. காசி கொடுத்த நாயகர்னு சொல்லிட்டு சிவன் அம்பாள், அவங்கள சுற்றி அப்படியே அறுபத்தி மூணு நாயன்மார்கள். சூப்பராக இருக்குங்க. ராஜகோபுரம், பிரம்மபுரீஸ்வரர் கலசம், அதுக்கப்புறம் சட்டைநாதர். இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் காட்சி கொடுத்த அந்த தோணியாக வந்து காட்சி கொடுத்த அந்த சிற்பம் இருக்குது பாருங்க, அழகாக சூப்பராக இருக்குது.
இந்த இடத்துல நின்று நீங்கள் மூன்று சிவன்களோட அந்த கோபுர கலசங்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்துல நீங்கள் திருஞான சம்பந்தர், தோணியப்பர், பிரம்மபுரீஸ்வரர், சட்டநாதர்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு தெய்வங்களோட சுதை சிற்பங்களை அழகாக செஞ்சு வச்சிருக்காங்க. அது ரொம்பவே பார்க்க அருமையாக இருக்கு. கட்டுமலையில் உள்ள அந்த கோபுர வடிவமைப்பும் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. தொடர்ந்து நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாங்க. முதல்ல நம்ம போன உடனே வலது பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அதுக்கப்புறம் சிறு சிறு விநாயகர் சிலைகளும் அந்த பக்கத்தில் இருக்கும். இந்த கோயில் காவேரி வடகரையில் உள்ள தேவாரம் பாடல் பெற்ற ஒரு சிறப்பான கோயில். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூணு பேரும் தேவாரம் பாடியிருக்காங்க. மேலும் மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர், நம்பியாண்டார் நம்பிகள், பட்டினத்தார், சேக்கிழார் போன்றோரும் இந்த கோயிலோட சிறப்புகளை பற்றி பாடல்கள் பாடியிருக்காங்க. அவர்களுடைய சிற்பமும் அங்கே இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சட்டநாதருக்குரிய பலிபீடம் இருக்குங்க. இந்த பலிபீடத்திலேருந்து நின்று பார்த்தா அப்போல்லாம் சட்டநாதர் மேலே உச்சியில இருக்கிறது நமக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. கோயிலோட உச்சியில சட்டநாதர் நமக்கு தெற்கு புறமாக காட்சி தருவார். அவரை நம்ம மேலே போய் பார்க்கலாம். இந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீ ஆண்ட விநாயகர் காட்சி தராரு. இவருக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குங்க. இவரோட சிறப்பு பூஜைகளை கலந்துக்கிட்டால் நமக்கு சகல செல்வங்களும் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பிரகாரத்தில் உள்ள மண்டபத்தில் சப்தபுரீஸ்வரர், சப்தலிங்கங்கள் நமக்கு காட்சி தராங்க. அதற்கப்புறம் முத்து சட்டைநாதர் நமக்கு கருங்கல் சிற்பமாக காட்சி தராரு. அங்க கோயிலோட உச்சிக்கு போக முடியாதவங்க இவரை தரிசனம் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் நமக்கு முருகன் இருக்காரு. நம்ம முருகனை வணங்கிட்டு அடுத்து கோயிலோட இரண்டு முக்கியமான சிவனை போய் தரிசனம் பண்ண போறோம். அதுதாங்க தோணியப்பர், அப்புறம் சட்டைநாதர். அவர்களை இந்த படிக்கட்டுகள் மேலே ஏறி போய் தான் பார்க்கணும். இந்த மலை கோயிலுக்கு மேலே ஏறி போய் பார்க்க ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க.
இதுதாங்க அந்த கட்டுமலை கோயில். ரொம்பவே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. சுதை சிற்பங்களும் அந்த பெயிண்ட்டும் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுல மொத்தம் நம்ம ஐம்பத்தி நாலு படிக்கட்டுகள் ஏறி போய் தரிசனம் பண்ணுவோமா. ஐம்பத்தி நாலு தத்துவங்களை உள்ளடக்கியது தான் இந்த ஐம்பத்தி நாலு படிக்கட்டுகள். இந்த கோயிலில் மலை ஏறி போய் நம்ம நாற்பத்தஞ்சு டிகிரியில சிவபெருமான தரிசனம் பண்ணுவோம். சின்னஞ்சிறு படிக்கட்டுகள் ஏறும்போது இறங்கும் போது ரொம்ப கவனமா ஏறி இறங்கணும். வயதானவர்கள்லாம் இது போல கம்பியை பிடிச்சி இறங்கணும். ஏன்னா வழுக்கி இடறி விழ வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுதான் கோயிலோட தோணியப்பருங்க. இந்த உலகம் அழியும் போது தோணியாக வந்து இந்த உலகத்தை காத்தவர் தான் தோணியப்பர். இங்க நம்ம தரிசனம் பண்ணும்போது இங்க உள்ள குருக்கள் நமக்கு எல்லாத்தையுமே ரொம்ப அழகா விரிவா சொல்றாரு. அது ரொம்பவே கேட்க நல்லா இருக்குங்க. இங்க தோணியப்பரோட வரலாறை பத்தி எல்லாமே இருக்கு. இங்க கைலாய காட்சியில நமக்கு சிவன் அம்பாலோட காட்சி தராரு. இந்த அமைப்பை சோமஸ்கந்தர் அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில உற்சவர் சாமியே மூலவரா இருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இது எந்த கோயிலையும் இருக்காது. அடுத்து நம்ம சட்டைநாதரை போய் தரிசனம் பண்ணணும். தோணியப்பரோட பிரகாரத்துல இடது பக்கத்துல ஒரு வழியில மேலே ஏறி போனா அங்க நமக்கு சட்டைநாதர் கோயிலோட கோபுர உச்சியில காட்சி தருவாரு. நம்ம அப்படியே மேலே ஏறி போனா உண்டியெல்லாம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு துவாரபாலகர் கேட்டு போல இருக்குங்க. அதுக்கு மேலே தான் நமக்கு நிர்வாண கோலத்தில் சிவபெருமான் நமக்கு காட்சி தருவார். ரொம்பவே உக்கிரமான பைரவர் அம்சத்தில் சிவன் சட்டைநாதராக இருக்காரு அங்கே. அப்படியே அந்த இடத்துலேருந்து கோயிலோட அமைப்பு பாருங்களேன், எவ்வளோ உச்சியில் இருக்கும். இந்த இடத்துலேருந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர் மற்றும் தெற்கு கோபுர வாயில்கள்லாம் ரொம்பவே அழகாக காட்சி தரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோயிலோட மேல் தளத்தில் ஒரு பிரகாரம் இருக்குங்க. அது இப்போ பூட்டி இருக்கு. அதில் விசேஷ நாட்களில் மக்கள் போவாங்க போல். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இரணியன் உயிர் குடித்த நரசிங்கம் அகங்கரித்து தெழுந்த போது அதனை அடக்கி அதனோட எலும்பை கதையாகவும் தோலை சட்டையாகவும் உடித்து காட்சியளித்த வடுகுநாதரே இன்னைக்கு சட்டைநாதர்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். அவ்வளவு சக்தி வாய்ந்த சட்டைநாதரை நம்ம சீக்கிரம் தரிசனம் பண்ண முடியாது. அவருக்கு தினமுமே அர்த்த ஜாமங்கள்ல பூஜைகள் நடக்கும். அது ரொம்பவே பயங்கரமா இருக்கும். தேய்பிறை அஷ்டமி நாட்களில் நடக்கும் அந்த அர்த்தஜாம பூஜைகளை புனுகு சட்டம்ங்கிற ஒரு விசேஷ பொருளை வச்சு பூஜை நடத்துவாங்க. அது ரொம்பவே அரிது. அந்த பூஜையை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் அதை பார்க்க முடியும். இந்த கோயிலோட தலவிருட்ச மரம் மூங்கிலுங்க. ஏன்னா இந்த கோயில சிவபெருமான் இந்திரனுக்கு மூங்கில் வடிவத்துல காட்சி கொடுத்திருக்காரு. அதோட சுதை சிற்பமும் அங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம தோணியப்பருக்கும் சாம்பிராணி தைலம் பூஜை நடைபெறும். அதுவும் ரொம்ப விசேஷம். அதனால தான் சொல்றேன் இந்த கோயில் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்க. எந்த கோயிலும் நடைபெறாத பல பூஜைகள் இந்த கோயில நடைபெறும். அதெல்லாம் ரொம்பவே பார்க்க அரிதாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். இந்த கோயிலோட இன்னொரு ஸ்தல விருட்சமா பவழமல்லியும் இருக்கு. இந்திரன் வழிபட்ட லிங்கமா தேவேந்திர லிங்கம் உங்க காட்சி தராரு. இந்த சட்டைநாதர் கோயிலுக்கு வந்தா உங்களுக்கு சட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாம மாந்திரிகம், பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனையும் தீரும். இங்க உள்ள தோணியப்பரை நீங்க திருமணம் ஆகாம வந்து வேண்டிட்டு போனா விரைவில் திருமணம் நடக்கும், சகலகலா செல்வங்களும் கிடைக்குங்கிறது ஒரு தொன்மையான நம்பிக்கை. இந்த கோயிலுக்கு வந்து நீங்க வேண்டினது நடந்துட்டு போனா திருப்பி திருப்பி இந்த கோயிலுக்கு வருவீங்க. அதுதான் இந்த கோயிலோட முக்கியமான ஒரு சிறப்பு. இன்னைக்குமே நிறைய பக்தர்கள் அப்படிதான் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இந்த கோயிலோட சண்டிகேஸ்வரர் சன்னதி, அவர் தான் இந்த கோயிலோட கணக்கு வழக்குகளெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இந்த இடத்துல நின்று பாருங்க, மூன்று கோபுரங்களை பார்ப்பீங்க. பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டநாதர் ஆகிய மூன்று பேரோட அந்த கலச கோபுரங்களை நீங்க பார்க்க முடியும். நம்ம அப்படியே தொடர்ந்து போகும்போது கோயிலோட இந்த இடத்துல நவ கிரகங்கள், அதுக்கப்புறம் பஞ்சலிங்கங்களை பார்க்க முடியும். மேலும் தனித்தனி நவ கிரகங்கள், பைரவரோட சிற்பங்களும் அந்த இடத்துல இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து நம்ம கோயிலோட பெரிய பிரகாரமான வெளிப்பிரகாரத்தில் போய் அங்கே என்ன மாதிரியான விஷயம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான மரமும் பன்னெண்டு ராசிகளுக்கான மரமும் இந்த இடத்துல இருக்கு. அதெல்லாம் ரொம்ப அழகாக பராமரிச்சுட்டு வராங்க. பார்க்கவும் மரங்கள் எல்லாம் பசுமையாகவும் நல்லா இருக்குங்க. இந்த விஷயத்தை நான் பண்ருட்டி திருவதிகை வீரட்டேஸ்வரர் கோயிலில் பார்த்தா அது ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த பிரகார மதில் சுவரை பாருங்க, எவ்வளோ பயங்கரமாக எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, ஒரு முப்பது அடி உயரத்தில் இருக்கும் போல. அடுத்து நம்ம தெற்கு ராஜகோபுர வாயிலில் இருக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெற்கு ராஜகோபுரத்துலேருந்து உள்ள வந்த உடனே அஸ்த பைரவர்களான சன்னதி இருக்கு. அதாவது எட்டு பைரவர்கள் நமக்கு அங்கே காட்சி தருவாங்க. இந்த கோயிலுக்கு நம்ம உள்ள போகும்போது ஆண்கள் மேல் சட்டை இல்லாமலும் பெண்கள் தலையில பூ வைக்காம தான் போகணும். இந்த எட்டு பைரவர்களுக்கு நடக்கிற பூஜையில நம்ம கலந்துக்கிட்டா நமக்கு சகல செல்வங்களும் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. கோயிலுக்கு வெளில இந்த விளக்கு ஏத்த ஒரு தனியான ஒரு இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்லது. இந்த இடத்துல எட்டு பைரவர்களோட அந்த அவதார புகைப்படங்கள் இருக்கு. சொர்ண ஆகர்ஷண பைரவர் ரொம்பவே சிறப்பான விஷயம். ஏன்னா பைரவர் ஜோடியா காட்சி தருவார் நமக்கு. இந்த பைரவரை வணங்கினா நமக்கு செல்வம் பெருகுங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த பிரகாரம் பார்க்க ரொம்ப ரொம்ப பெருசா இருக்குங்க. ரொம்பவும் அமைதியா இருக்கு. காலை நேரத்திலோ மாலை நேரத்திலோ நம்ம உட்காந்துங்க தியானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் சின்ன விஷயங்களை பேசிட்டு போகலாம்.
இருக்காங்க. காளி வந்து சிவனை வணங்குற சிற்பம். இந்த சிவபெருமான காளி வணங்குறதுனால தான் இந்த ஊருக்கு ஸ்ரீகாளி, காளீஸ்வரம், அப்புறம் இப்போ சீர்காழின்னு மாறி இருக்கு. மேற்கு கோபுரம். இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கார வடிவேலர் அப்படின்ட்டு முருகன் சுதை சிற்பம் உள்ளே இருக்குது.
அப்படியே பக்கத்துல திருஞான சம்பந்தரோட கோயில். இந்த கோயில் இப்ப பூட்டி இருக்கு. விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் திறப்பாங்க. இவருடைய சிலையை பிரம்மபுரீஸ்வரர் கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. அவர் தான் உற்சவர் சிலை, குழந்தை வடிவத்துல நமக்கு காட்சி தருவாரு. இது கோயிலோட தீர்த்த குளம் பிரம்ம தீர்த்தங்க. மொத்தம் இந்த கோயிலுக்கு இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள். பிரம்ம தீர்த்தம் ரொம்பவே பெருசு. இங்க தான் திருஞான சம்பந்தருக்கு சிவபெருமானும் அம்மனும் காட்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து கோயிலோட அம்பாளுக்கு இங்க தனி சன்னதி இருக்குங்க. திருநிலை நாயகி இங்க காட்சி தராங்க. திருஞான சம்பந்தருக்கு இவங்க தான் நாணப்பால் ஊட்டியிருக்காங்க. திருஞான சம்பந்தர் குழந்தையாக இருக்கும்போது இந்த குளக்கரையில விளையாடிட்டு இருந்திருக்காரு. அப்போ பசிக்கும் போது அம்மையப்பன் கத்திருக்கும் போது சிவபெருமான் அம்மனா போய் அங்கே அவருக்கு பால் ஊட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அம்மன் வந்து அவருக்கு நாணப்பால் ஊட்டி அருவியும் பசியும் தீர்த்திருக்காங்க. அதை ஒரு மையமாக வச்சு இங்கே திருநீலை நாயக்கி வெளியே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலும் ரொம்ப பெருசாக இருக்கு. ஒரு சுற்று மண்டபமும் இருக்கு. சுப முகூர்த்த நாட்களில் நிறைய திருமணங்கள் இந்த கோயிலுக்கு முன்னாடி நடக்குது. நம்ம போன அன்னைக்கு கூட ஒரு திருமணம் நடந்தது. இன்னைக்கு கூட இந்த கோயிலை ஞானசம்பந்தர் குழந்தை வடிவமாக கையில ஒரு கிண்ணத்தோட தான் காட்சி தருவாரு. அதை நீங்க நேரில் போனால் பார்க்கலாம். அம்மன் சன்னதி பிரகாரத்திலே முருகன், விநாயகர், துர்க்கைன்னு சொல்லிட்டு அம்மன் சிலைகள் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டிலே மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்னா அது இதுதாங்க. அந்த கோயிலை பற்றி நம்ம ஓரளவு பார்த்துட்டோம். நிறைய விஷயங்களையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை பற்றி கோயிலோட குருக்கள் நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. அதை ஒரு நான் தனி வீடியோவாக போகிறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோவை போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். திருஞான சம்பந்தர் குழந்தையாக இருக்கும்போது அவர் தந்தையோட இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. அப்போ அவர் தந்தை இந்த குளக்கரையில் அவரை விளையாட விட்டுட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர் விளையாடிட்டு இருக்கும்போது அவருக்கு ரொம்பவே பசிச்சிருக்கு.
அவர்
அவர் அப்போ அம்மையப்பன் அம்மையப்பன் கத்திருக்காரு.
அவர்
அவர் தெய்வ குழந்தைங்கிறதால அந்த சத்தம் சிவபெருமானுக்கே கேட்டிருக்கு. அவர் அப்ப அம்பால போய் அவருக்கு பால் ஊட்ட சொல்லியிருக்காரு. அவங்க அப்ப குளக்கரையில விளையாடிட்டு இருக்க ஞான சம்பந்தருக்கு போய் ஞானப்பால் ஊட்டியிருக்காங்க.
அந்த
அந்த ஞானப்பால் அந்த சின்னஞ்சிறு குழந்தையோட பசியும் தீர்த்து இருக்கு. அந்த சின்ன வயசுலயே அவருக்கு நிறைய ஞானத்தையும் கொடுத்துருக்கு. அவர் தந்தை அப்ப வந்து இந்த பாலை யார் கொடுத்தா யார் கொடுத்தாலும் இது போல வாங்கி சாப்பிடியான்னு சொல்லி திட்டும் போது திருஞான சம்பந்தர் ஒரு திசையை காட்டுறாரு. அந்த திசையை பார்த்தா சிவனும் அம்பாலும் இருக்கிற கோபுரம்.
நம்
நம்ம குழந்தைக்கு அந்த ஈசனும் அம்பாலும் தரிசனம் கொடுத்ததை எண்ணி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்ப திருஞான சம்பந்தர் பாடலும் பாடுறாரு. அதை எல்லாத்தையும் மையமா வச்சுதான் இந்த பிரம்ம தீர்த்த குளத்துல மிகப்பெரிய ஆர்ச்சும் வண்ண ஓவியமும் சுதை சிற்பமும் செஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க இந்த கோயிலுக்கு போனா கண்டிப்பா பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி.